வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு நம்ம ஆழ்மனம் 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 என்னும் ரகசிய விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷத்தை எப்படி நம்ம இலக்குகளை அடைகிறது, எப்படி சாதிப்பது அங்கிறதை இப்ப நம்ம பார்க்க போறோம். ஐயா, பழங்காலத்தில் உள்ள மிகப்பெரிய விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்பாளர் Albert Einstein, Thomas Alva Edison, Shakespeare, இந்த மாதிரி நிறைய விஞ்ஞானிகள் நிறைய கண்டுபிடிப்புகள் மூலம் சாதிச்சிருக்கிறாங்க. அவங்க ஆழ்மனம் மூலம் தான் அவ்வளவு விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவில் பதஞ்சலி முனிவர், விவேகானந்தர், இன்னும் ஒரு சில நாடுகள்ல புத்தர், நிறைய பேரு ஆழ்மனம் மூலம் தான் நிறைய காரியங்களை சாதிச்சு அவங்களுடைய இலக்குகளை வென்றிருக்கிறாங்க. நாமும் நம்ம இலக்குகளை சாதிக்கணும், வெல்லணும், ஜெயிக்கணும் அன்னு நினைச்சோம்னா நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத இப்ப பார்ப்போம். தினசரி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணா போதும். 10 நிமிஷம் தியானம் பண்ணா போதும். அந்த தியானத்தினால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது, நமக்கு புது புது எண்ணங்களை உருவாக்குது. அந்த காலத்துல பெரும்பாலும் இந்த சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் இவங்கெல்லாம் 100% நேரமும் ஆழ்மனத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. மற்றவங்க அவங்க எந்த விதமான பேராசைகளும் எதுவுமே கிடையாது. அவங்க மனம் போல சித்தம் போல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்ப எப்படி இருக்கோம்னா பேராசை, பொறாமை, பழி வாங்குதல், இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்களோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அமெரிக்காவில 1900ல எட்கார்ட் கேஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் 7 வரைக்கும் படிச்சிருக்காரு. அவருக்கு மெடிக்கல் அது இது பத்தி எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவர் திடீர்னு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். ஒரு சில நேரம் நினைவு வரும், ஒரு சில நேரம் வராது. அப்படிப்பட்டவரை அவங்க அப்பா கூட்டிட்டு போய் நிறைய டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. ஒரு டாக்டர் கூட இல்லையா, உங்க பையனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், தெளிவாக்க முடியாது, நல்ல பொசிஷனுக்கு கொண்டுட்டு வர முடியாது. அவங்க அப்பா கிட்ட இந்த டாக்டர்கள் பூரா சொல்லிடுறாங்க. இவர் வேற வழி இல்லாம பையன் அரைகுறையில நினைவு இருக்கும்போது, எப்பா உன்னுடைய வாழ்க்கை தானாம்ப்பா, இதோடு முடிஞ்சு போச்சு, உன்னால மற்றவங்களை மாதிரி வாழ முடியாதுங்க மிகவும் வருத்தப்பட்டு அவரே மனநிலை பாதிக்கப்பட்டு சுய நினைவற்ற நிலையில இருக்காரு. ஒரு சில நேரம் அந்த நினைவு கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது இவர் சொல்றதை அவர் கேட்கிறார். அப்படியா, சரி, நான் எப்படி என்னை குணப்படுத்திடுவேன், என்னை நான் குணப்படுத்திடுவேன் நினைச்சு அவர் என்ன பண்றாரு, திடீர்னு ஆகாயத்தை பார்க்கிறார். ஆகாயம்ங்கிறது நமக்கு பிரபஞ்சம். அந்த ஆகாயத்துல ஒரு சில நேரம் ஏதோ எழுத்துக்கள் இருக்கு. அந்த எழுத்துக்களை இவர் எழுதி அவங்க அப்பாட்ட கொடுக்குறாரு. என்ன எழுத்துன்னு இவருக்கும் தெரியாது, அவங்க அப்பாவுக்கும் தெரியாது. அதை கொண்டு போய் மருந்து கடையில கொடுக்குறாரு. அதை பார்த்து அவங்க மருந்து கடைக்காரங்க கொடுக்குறாங்க. அதாவது மாத்திரை சாப்பிட்டு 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 இவர் குணமாயிட்டாரு. நல்ல பரிபூர்ண குணமாயிட்டாரு. 6 மாசம் ஆயிடுச்சு. இது குணமான உடனே திருப்பி பக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்து தெருக்காரங்கெல்லாம் வந்து, என்ன இவனே உடம்பு சரியில்லாம இருந்தா இவன் எப்படி இவ்வளவு குணமானான்னு வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அவரை பார்த்து மற்றவங்களும் வர்றாங்க. அப்போ நிறைய இவர் மற்றவங்களை குணப்படுத்துறாரு. மற்றவங்களுக்கு என்னென்னலாம் அவங்களுக்கு உடல் ரீதியான குறைகள் இருந்ததோ அவ்வளவு குறைகளையும் இவர் இவருடைய ஆழ்மன ரகசியம் என்னும் விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை பயன்படுத்தி மற்றவங்களை பூரா குணப்படுத்துறாரு. யாரு? எட்கார்ட் கேஸ். இப்போ ஆழ்மனத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டோம்னா பீட்டா அலைகள்ல 100% நேரமும் தேவையில்லாத உணர்வுகள், செயல்கள், வேண்டாத விஷயங்களை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க முடிய நல்ல விஷயங்களை நம்ம செய்ய மாட்டோம். நாம் அனைவரும் உண்மையிலேயும் நம்ம ஆழ்மனம் என்னும் ரகசிய விலைமதிப்பற்ற ஒரு பொக்கிஷத்தை நாம் வச்சிருக்கிறோம், நமக்குள்ளதான் வச்சிருக்கிறோம். அதை எப்படி பயன்படுத்துறேன்னு தெரியாம இருக்கிறோம். அந்த ரகசிய விலைமதிப்பற்ற ஒரு பொக்கிஷத்தை நாம் எப்படி பயன்படுத்தணும்னு நினைச்சோம்னா ஒண்ணும் இல்லையா, நம்ம அறமயக்க நிலைக்கு போகலாம். இல்லைன்னா தூங்கி எழும்போது நம்ம போகலாம். அந்த ஸ்டேஜ் தான் ஆல்பா ஸ்டேஜ்ங்கிறோம். ஆனா சித்தர்கள்லாம் பெரும்பாலும் தீட்டாவிலையும் இருந்திருக்காங்க. டெல்டாங்கிறது அது சமாதி நிலை. நம்ம சமாதி நிலைக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆல்பா நிலைக்கு போனாலே ஆழ்மனம் என்னும் ரகசிய விலைமதிப்பற்ற ஒரு பொக்கிஷத்தை உணரலாம். அது மூலம் நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கலாம், வெற்றி அடையலாம். அவ்வளவு சாதனையாளர்களும் இந்த ஆழ்மனம் மூலம்தான் அவ்வளவு இலக்குகளை அடைஞ்சிருக்கிறாங்க. நாமளும் நம்ம என்ன உடல் ரீதியான மன ரீதியான தோல்விகளையே சுமந்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த தோல்விகள்ல இருந்து வெற்றி அடையணும். எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், நம்முடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் நமக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், ஒரு நியாயமான உணர்வுகளோட எப்பவுமே இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா இந்த ஆழ்மனத்துக்கு போனோம்னா நிறைய காரியங்களை நம்ம சாதிச்சு கொண்டே இருக்கலாம். ஒரு சில நேரங்கள் ஆழ்மனம் உடனே போக முடியும், ஒரு சில நேரங்கள்ல நம்மளால ஆழ்மனத்துக்கு போக முடியாது. காரணம், நம்ம எப்ப பார்த்தாலும் அவநம்பிக்கையோட இருப்போம். நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்காது. அதுக்கடுத்து அவசரமா இதை உடனே போய் 2 நாள்ல சாதிச்சிருக்கணும், 2 மணி நேரத்துல சாதிச்சுக்கணும், 2 வாரத்துல சாதிக்கணும், இந்த மாதிரி அவசர சூழ்நிலையோட தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு பிளானிங், அவசரம் இல்லாம அவநம்பிக்கை இல்லாம. அதுக்கு அடுத்தது நம்ம மேல எவ்வளவுக்கு நமக்கு நம்பிக்கை வருதோ அந்த நம்பிக்கை மூலம் நம்ம சாதிக்கலாம். பதிவு பார்க்குற அவ்வளவு பேரும் நிறைய சாதிக்கலாம். அந்த சாதிக்கும் மூலம் நம்ம இலக்குகளை அடைஞ்சி உணர்ந்து புரிஞ்சு வெற்றி இலக்குகளை நாம் அடையலாம். மறந்துடாதீங்க. உங்களுக்கு பொறுமை தேவை, திட்டமிடுதல் தேவை, அவசரப்படக்கூடாது, குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடாது, நம்ம மேல நமக்கு அவநம்பிக்கை வரக்கூடாது. இவ்வளவு நம்மளை விட்டு போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு அமைதியான சூழ்நிலையில போய் தினசரி ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ தியானம் இருக்கணும். அப்படி தியானம் இருந்தால்தான் நம்ம ஆழ்மனம் என்னும் ரகசிய விலைமதிப்பற்ற ஒரு பொக்கிஷத்தை நம்ம உணர்ந்து அதன் மூலம் விலைமதிப்பற்ற சொத்துக்களையும் நமக்கு என்ன தேவையோ அவ்வளவும் சாதிக்கலாம். விலைமதிப்பற்ற சொத்துக்கள், விலைமதிப்புக்கேற்ற படிப்புகள், என்னென்ன நினைக்கிறோமோ அவ்வளவையும் ஆழ்மனம் என்னும் ரகசிய பொக்கிஷத்தை நம்ம அடையலாம். இந்த பயிற்சி நான் ஒவ்வொரு மாசமும் 2வது சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் இந்த 5 நாளும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ரெகுலரா நடத்துங்க. முன்னால அனுமதி வாங்கி இந்த பயிற்சியை நீங்க தாராளமா படிக்கலாம். ஒவ்வொரு மாசமும் வெளிநாடுகள்ல இருந்து நிறைய கூப்பிடுறாங்க. வெளிநாடுகளுக்கும் ஒவ்வொரு மாசமும் நான் பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். உங்க வாழ்க்கையில எதிர்காலம் நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், அற்புதமா இருக்கணும், செல்வ செழிப்புடன் நம்ம இருக்கணும்னு நினைச்சோம்னா இந்த ஆழ்மன பயிற்சி ஒண்ணு இங்க வந்து படிங்க. இல்லைன்னா நீங்களாவும் தினசரி 10 நிமிஷம் தியானத்துக்கு போய் அதன் மூலம் சாதிக்கலாம், ஜெயிக்கலாம்ங்கிறத Dynamic Brain School மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.